மோடி அரசாங்கத்தின் மக்கள் விரோத போக்கு, மக்கள் நலத்திட்டங்களுக்கு எதிரான போக்கினுடைய உச்சகட்டமாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான வாய்ப்புகளை குறைத்து அந்த திட்டத்தினுடைய பெயரை மாற்றி 100 நாள் வேலை திட்டம் என்பதை அதற்கும் குறைவான வேலை நாட்கள் கிடைக்கும்படி செய்துள்ளது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும். ஏற்கனவே 100 நாள் வேலை திட்டத்தில் பங்கெடுத்த மக்களுக்கான ஊதியம் என்பது சென்றடையவில்லை. அதற்கான ஊதியத்திற்கு கொடுக்க வேண்டியதற்காக தமிழக அரசுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய நிதியையும் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளார்கள். இத்தகைய போக்கினையும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி ஐக்கிய கம்யூனிஸ்ட் MK கண்டிப்பதோடு மீண்டும் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தை அந்த பெயரிலேயே தொடர வேண்டும் என நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல்தான் சென்னை நகர வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய எல்லா அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக, குறிப்பாக சென்னை மெட்ரோ ரயில் திட்ட விரிவாக்கங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை. கோயம்புத்தூர், மதுரை நகரங்களிலே மெட்ரோ திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற போக்கினையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த போக்கினை எதிர்த்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடுக்கும் உறுதியான நடவடிக்கைகள் அனைத்தையுமே இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி MK பாராட்டுவதோடு அவருக்கு துணை நிற்கும். தொடர்ந்து இந்த தேர்தலிலே அவரை ஆதரித்து நாங்கள் பணியாற்றுவோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தேர்தலில் இடதுசாரிகளுக்கு கூடுதல் தொகுதி கொடுப்பாங்களா?
அது வந்து நாங்கள் கேட்கல. ஏன்னா நாங்கள் வந்து தேர்தல் நின்று தான், நாங்கள் தேர்தலில் நின்றே ஆவோம் என்று நாங்கள் எதுவும் நாங்கள் சொல்லவில்லை. எங்களுக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும், எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுத்தோம் சீட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்க போதும், திமுக கேட்க போது கிடையாது. தேர்தலில் நிற்பது என்பது எங்களுக்கு நின்றாலும் நிற்காவிட்டாலும் இந்த கூட்டணியை ஆதரிப்பது. எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே நாங்கள் தெளிவாக சொல்லிவிட்டோம். நாங்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், தனிப்பட்ட எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இந்த கூட்டணியை மக்கள் நலன் வேண்டி பிஜேபி RSS கும்பல் தமிழகத்தில் கால் வைத்து விடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த கூட்டணியை ஆதரிக்கின்றோம். இதில் இத்தனை சீட்டு கிடைக்குமா, அத்தனை சீட்டு கிடைக்குமா, அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி MK ஆர்வம் காட்டவில்லை. இது CPI CPM போன்ற இடதுசாரி கட்சிகளுக்கு அதிகமான சீட்டு கொடுப்பார்களா கொடுக்க மாட்டார்கள் என்பது அவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் அவர்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். இது நாங்கள் வந்து இடதுசாரி கட்சிகளோடு எத்தனை சீட் கொடுங்க நாங்கள் போய் முதலமைச்சர் கேட்க முடியாது.
இல்லை, UCPI அந்த கட்சி வந்து தேர்தல் அரசியலை விரும்பலை, மக்கள் அரசியல் விரும்பல.
இல்லை, தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கும் அவசியம் ஏற்பட்ட காலத்திலே தேவையான நேரத்தில் கண்டிப்பாக தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கும்.
இந்த தேர்தலில் தேர்தல் அரசியலை முன்னெடுக்கல.
ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை எங்களுக்கு தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்கின்றோமோ பங்கெடுக்கவில்லை என்பது முக்கியம் அல்ல. இங்கே பிஜேபி RSS சங் பரிவார் கும்பல்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதால் தமிழகத்தில் கால் ஊன்றவே கூடாது. அதற்கு அவர் உதவி செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அது விஜய் தோற்றுவித்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்துமே இந்த கூட்டணிக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எதிராக விடக்கூடிய ஒவ்வொரு வாக்குமே வந்து பிஜேபிக்கு ஆதரவான வாக்குகள் தான். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே, அது விஜய் கட்சியாக இருக்கட்டும் அல்லது சீமானுடைய கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலுமே மறைமுகமாக அவர் பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுகின்றார் என்பதால் அர்த்தமாகும். அதனால் நாங்கள் இந்த கூட்டணியில் எங்களுக்கு சீட்டு வேணுமா வேண்டாமாங்கிறது கேள்வியே இல்லை. நாங்கள் இந்த கூட்டணிக்கு சர்வ தியாகங்களுக்கு உட்பட்டு அனைத்து எதையும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த எங்கள் கட்சிக்காக எதிர்பார்க்காமல் வேலை செய்வோம். ஆனால் தேர்தல் அரசியலில் எங்களுடைய பங்களிப்பு என்பது எதிர்காலத்தில் நிச்சயமாக இருக்கும். உள்ளாட்சி தேர்தல், இந்த தேர்தல் முடிய உள்ளாட்சி தேர்தல் வரப்போகின்றது. உள்ளாட்சி தேர்தல்களிலே நிச்சயமாக இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி பெருமளவில் பங்கேற்கும். அதைத் தொடர்ந்து மற்ற தேர்தலை பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் நிற்குமா வேண்டாமாங்கிறத பற்றி இப்போ நாங்கள் அடுத்த செயற்குழுவையும் அடுத்த மாநில குழுவையும் கூட்டி தான் நாங்கள் முடிவு செய்வோம். அது கூடிய சீக்கிரத்தில் அந்த கூட்டம் வந்து அடுத்த மாத இந்த துவக்கத்தில் நடைபெறும். அப்போ தான் நாங்கள் முடிவு எடுக்க முடியும்.